الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير الخطائين التوابون، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே அல்லாஹ் கூறுகிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அவர்கள் மானக்கேடானவற்றை செய்துவிட்டால், அவ் வலமு அன்ஃபுஸஹும், தங்களுக்கு தாங்களே அவர்கள் அநீதம் இழைத்து கொண்டால், தக்கருல்லாஹ, அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள், ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்களுடைய பாவத்துக்காக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஒமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் யார் இருக்கிறார்? வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலூஹு, அவர்கள் செய்தவற்றிலே அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், தொடர்படியாக அந்த பாவங்களை செய்து கொண்டே இருக்க மாட்டார்கள். வஹும் யஅலமூன், அவர்கள் அது பாவம் என்று தெரிந்து கொண்டே அவர்கள் செய்தவற்றின் மீது என்ன செய்ய மாட்டாங்க, விடாப்பிடியாக அதை செய்து கொண்டே இருக்க மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஒவ்வொரு மனிதனும் தவறு செய்யக்கூடியவன் தான். ஹத்தாவுன், சிறு சிறு தவறுகளை அவன் செய்யக்கூடியவன் தான், செய்து கொண்டே தான் இருப்பான். பெரும் பாவங்கள் என்பது மூமினுடைய வாழ்க்கையில் அது ஏற்படுமா என்பது அது கேள்விக்குரியதான். அது பெரும்பாவங்கள் என்பது ஒரு மூமினுடைய உள்ளத்தில் ஏற்படாது. அவன் அது ஏற்படாது என்பது மட்டுமல்ல, அவன் அதில் ஈடுபடவும் மாட்டான். சில அப்படி ஈடுபடுகிறார்கள் என்றால் அது அல்லாஹுக்கும் அவங்களுக்கும் மத்தியிலே உள்ளது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ கைருல் ஹத்தாஈன தவ்வாபூன், அந்த சிறு சிறு தவறுகளை செய்யக்கூடியவர்களில் ஆக சிறந்தவர்கள் அந்த தவறுகளுக்காக மன்னிப்பு தேடக்கூடியவர்கள். நம்முடைய மார்க்கம் என்ன சொல்கிறது? மனிதன் என்றால் அவன் தவறுகள் செய்யத்தான் செய்வான், நபிமார்களை தவிர. நபிமார்கள் பாவங்கள் செய்வதில்லை, அவர்களுக்கு சில சருகுதல்கள் ஏற்படலாம். நபிமார்களை தவிர்த்து மனிதனாக உலகத்திலே பிறந்த எல்லோருமே தவறு செய்யக்கூடியவர். அல்லாஹ்வே சொல்லுவான், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸஹும், உங்களையே நீங்கள் பரிசுத்தவான் என்று சொல்லாதீங்க. அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும், தன்னையே தான் பெரிய பரிசுத்தவான் என்று சொல்கிறானே நபி, அவனை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ். அல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ இல்லல் லமம், பெரிய பெரிய தவறுகள், பெரிய பெரிய தவறுகளிலிருந்து தவிர்ந்து இருப்பார்கள், சின்ன சின்ன தவறுகள் செய்வார்கள். இல்லல் லமம். இன்ன ரப்பக வாசிஉல் மக்ஃபிரா, உம்முடைய ரப் இருக்கிறானே அவன் மன்னிப்பதில் விசாலமானவன். ஹுவ அஅலமு பிக்கும் இது அன்ஷாக்கும் மினல் அர்லி வ இது அன்தும் அஜின்னத்துன் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும் ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும். மண்ணுல உங்களை நாம செஞ்சிட்டு இருந்தோமா இல்லையா, அப்பவே உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்றான், ஹுவ அஅலமு பிக்கும் இது அன்ஷாக்கும் மினல் அர்லி, பூமியிலிருந்து உங்களை நாம உருவாக்கும் போதே, அந்த மண்ணை பெதை பிசைஞ்சு கொண்டிருக்கும் போதே உங்களை உருவாக்குவதற்காக அப்பிருந்தே உன்னை தெரியும். அதற்கு பிறகு அங்கிருந்து உன்னுடைய தாயுடைய கருவறையிலே நீ சிசுவாக இருந்தாயே, அப்பவே உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஹுவ அஅலமு பிக்கும் இது அன்ஷாக்கும் மினல் அர்லி வ இது அன்தும் அஜின்னத்துன் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும் ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும், உன்னையே நீ பரிசுத்தவான் என்று சொல்லிக் கொள்ளாதே. ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, உங்களை யாரு அல்லாஹ்வை அதிகம் பயப்படக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறார். ஆக பாவங்களிலிருந்து பரிசுத்தவான் என்று நம்மள யாரும் சொல்ல முடியாது. எல்லாருமே சிறிய சிறிய தவறுகள் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த சிறிய சிறிய தவறுகளுக்கு மன்னிப்பு தேடுபவர்களே உத்தமர்கள். தான் செய்த தவறையும் தான் தவறுதான் செய்கிறோம் என்பதை கூட உணராமல் அதையே வீடியோ செய்து அதே ஒரு போட்டோ எடுத்து அதை அப்படியே என்ன செய்யறது, மக்களுக்கு மத்தியிலே பரத்தி விடுவது இருக்குது. அது அதை விட மிக கேவலமானது. இன்னைக்கு செய்கிற தவறுகளுக்கு மன்னிப்பு தேடுபவர்களை விட செய்கிற தவறை, அந்த அசிங்கங்களை, அந்த மானக்கேடானவற்றை, அந்த விரும்பத்தகாதவற்றை மக்களுக்கு மத்தியிலே அதை என்ன செய்வது, பரப்புவதுதான் இன்றைக்கு ஃபேஷன்.
மார்க்கம் என்ன சொல்கிறது? தவறு செய்பவன் மனிதன், அந்த தவறுக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறவனே மாமனிதன். பெரும்பாவங்கள் தௌபா இன்றி மன்னிப்பதில்லை. அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து துவா செய்து மன்றாடி கண்ணீர் வடித்து அதற்கு பிறகு அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைத்ததா இல்லையா என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனால் சிறு சிறு பாவங்கள் இருக்கிறதே, சின்ன சின்ன தவறுகள், அதெல்லாம் நாம செய்யக்கூடிய சிறிய சிறிய நல்ல அமல்களின் மூலமாக அது தானாகவே அழிந்துவிடும். பெரும்பாவங்கள் என்றால் என்ன அது தெரியும் இல்லையா? பெரும்பாவங்கள்னா என்ன? குரான்ல ஹதீஸ்ல கண்டித்து கூறப்பட்டிருக்கும். அதற்கான தண்டனைகள் இந்த உலகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கும், நாளை மறுமையிலையும் சொல்லப்பட்டிருக்கும். அதை பற்றி உண்டான எச்சரிக்கைகள் மிக கடுமையாக இருக்கும். இப்ப பெரும்பாவங்கள். அதே சிறு சிறு பாவங்கள் கூட தொடர்ந்து செய்வதனால அது பெரிய பாவங்களாக கூட மாறி போகும். அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்யணும். அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தான் இப்படி சொன்னதாக சொல்வார்கள். அல்லாஹ் இடத்துல ஷைத்தான் சொன்னான், யா ரப்பி என் ரட்சகா வ இஸ்ஸத்துக, உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக மனிதனுடைய உடலில் உயிர் இருக்கும் காலமெல்லாம், எப்படி பாருங்க, அவன் எப்படி சத்தியம் செய்து ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு வந்திருக்கிறான். எல்லாமே மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, குரான்லையும் ஹதீஸ்லையும். குரான்லையும் தெளிவா சொல்லியிருக்கான் அல்லாஹ், சும்ம லஆதியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாயிலிஹிம். முன்னால இருந்து வருவேன், பின்னால இருந்து வருவேன், வலது பக்கமா வருவேன், இடது பக்கமா வருவேன், எந்த பக்கத்து நாலு திசைகளை எங்க இருந்து வேண்டுமானாலும் வருவேன், மேலிருந்து வருவேன், கீழிருந்து வருவேன் மட்டும் சொல்லல. கீழே சுஜூத் செய்கிறோம், மேல அல்லாஹ் கையேந்தி துவா செய்கிறோம். இந்த நான்கு புறங்களை சொன்னா, முன்னால பின்னால வலது இடது வருவேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், இந்த மனிதர்கள்ல அதிகமான பேரை நன்றி செலுத்தக்கூடியவராக நீ பெற்றுக்கொள்ள மாட்ட அல்லாஹ் சொல்லிட்டு வந்தான் ஷைத்தான். இந்த ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்லீஸ் இப்படி அல்லாஹ்விடத்துல சொன்னான், என் இரட்சகரே, உன் கண்ணியத்தின் மீது சத்தியம், ஒரு மனிதனுடைய உடலிலே அவன் ரூஹோடு இருக்கும் உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம் அவனை வழிகெடுத்து கொண்டே இருப்பேன், வந்துகிட்டே இருப்பேன். அவனை சும்மாவே அவனை இருக்க விட மாட்டேன், ஏதாவது வகையில வழிகெடுத்து கொண்டே இருப்பேன். இப்ப அல்லாஹ் சொன்னானா, ஃபகால அல்லாஹு வஇஸ்ஸதி வஜலாலி, என் கண்ணியத்தின் மீதும் என் மகத்துவத்தின் மீதும் சத்தியமாக அந்த மனிதன் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் நான் அவனை மன்னித்துக் கொண்டே இருப்பேன்.
ஷைத்தான் அப்படி சொன்னான் அல்லாஹ்விடத்துல, அல்லாஹ் இப்படி சொன்னான். இப்போ நாம செய்யக்கூடிய சிறிய சிறிய தவறுகள், சிறு தவறுகள்ல அவங்க எழுதுறாங்க, சிறிய பாவங்கள்ல சில பேர் சலாம் சொல்லும் போது வாயால சொல்ல மாட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அது ஒரு துவா. அது அப்படி கையை காட்டி சொல்லுவாங்க. நம்மளும் பதில் கையை காட்டலன்னா சலாத்துக்கு பதில் சொல்லலை. ஒரு பள்ளியாசல்ல இமாமா இருக்கிறாரு, சலாம் சொன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு. சிறு பாவங்கள்ல இது ஒண்ணு. எது தெரியுமா? கையை காட்டி. நிறைய பேர்கிட்ட அந்த பழக்கம். வாகனத்தில் செல்பவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்லணும், இதுதான் சுன்னத்து. ஒரு வாகனத்துல போறவர் இன்னொரு வாகனத்துல போறவருக்கு சலாம் சொல்றது கிடையாது. இருந்தா காட்டுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் விழுந்துருவாங்க முன்னாடி வந்து வந்துச்சுன்னா. மார்க்க என்ன அழகா சொல்லுங்க பாருங்க. வாகனத்தில் செல்பவர் நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்லணும், நடந்து செல்பவர் வாகனத்துல போறவருக்கு சலாம் சொல்ல வேண்டியது இல்லை. இருந்தா கொண்டு வந்து காட்டுங்க, தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இல்லை. எவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கு. இவர் போகும்போது நம்ம காட்டலைன்னா அவர் கண்டுக்கிறோம் போறாருன்னு. இந்த கைய அசைவுகளில் வாயால சலாம் சொல்லாம கைய அசைவுகளில் சலாம் சொல்றது இருக்கு, இது இஸ்லாம் அல்லாதவர்களுடைய பழக்கம். அது நாம செய்தா அது சின்ன பாவம். சரி, நாம செய்யக்கூடிய சிறிய சிறிய பாவங்களுக்கு நாம் அன்றாட வாழ்க்கையில நாம் அமல்கள் செய்கிறோம். அந்த அமல்கள் மூலமாகவே அந்த பாவங்கள் எல்லாம் அழிந்துவிடும். ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொன்னார். அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்து விடுவான். ஒரு நாளைக்கு காலையில கண் விழித்ததிலிருந்து இரவு கண் மூடுவதற்குள்ள எவ்வளவு பாவங்கள் நாம செய்கிறோம். அவ இந்த துவாவை ஒருவர் ஓதுகிறார், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அவருடைய பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். ஒரு நாளைக்கு மூன்று முறை சாப்பிடுகிறோம், அப்படிதானே? காலையிலே சாப்பிடுகிறோம், மதியானம் சாப்பிடுகிறோம், இரவிலே சாப்பிடுகிறோம், இடையில அப்போ அப்போ எதையாவது நொறுக்கு தீனி எதையாவது சாப்பிடுகிறோம், சரியா? இந்த சாப்பாடுக்கு பிறகு ஒரு துவா இருக்குது. சாப்பிட்ட பின்னால ஒரு துவா ஓதுறது இருக்குது. இந்த துவாவை ஒருத்தர் ஓதிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய முன்னால் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடும்.
மன்னிக்கப்பட்டு போகும் என்று சொன்னாங்க. முதல்ல சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லணும், நமக்கு ஞாபகம் வருதான்னு தெரியல. சாப்பிட்டு முடித்த பிறகு துவாக்கள் ஓதணும், ஞாபகம் வருதான்னு தெரியல. சாப்பிடும் சுன்னத்துகள் மட்டுமே பதினான்கு சுன்னத்துகள் இருக்கு. முதல்ல நாம வீட்டுல ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யார சொல்லதா வீட்டுல வறுமை, சாப்பிடும்போது சூப்பரா விரிச்சுக்கங்கன்னாங்க. எப்படி கீழே எதையாவது விரிச்சுக்கங்க, சுத்தமான ஒரு விரிப்பை விரிச்சு அதுக்கு மேல என்ன செய்யுங்க, தட்டை வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. நம்ம வீடுகளில் எத்தனை பேர் சூப்பரா போட்டு சாப்பிட்ற பழக்கம் இருக்கு? எவ்வளவு பெரிய அழகான சுன்னத்தை சொல்லி தந்தாங்க. என் வீட்டுல வறுமை, கஷ்டம், சிரமம் அப்படின்னு சொல்றோமே, எத்தனை பேர் இதை விரிச்சு சாப்பிட்றோம்? அந்த சாப்பாடு அந்த சுப்ரால இருந்தா அதை எடுத்து போட்டு சாப்பிடணும். இது ஒரு சுன்னத்து. எத்தனை பேர் செய்யறோம்? அந்த சுப்ராவை எடுக்கும் போது ஒரு துவா இருக்கு, நிறைய பேருக்கு அது தெரியாது. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் கைர மக்ஃபீன் வலா முவத்தைன் வலா முஸ்தக்னின் அன்ஹு ரப்பனா அப்படின்னு ஒரு துவா இருக்குது. சுப்ராவை எடுக்கும் போது நம்மள எத்தனை பேருக்கு அந்த துவா தெரியும்? ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகிறோம் என்றால் அங்க ஒரு சுன்னத்து இருக்கும். வீட்டுக்குள்ள இருக்கிறோம், அப்போ ஒரு சுன்னத்து இருக்கு. வீட்டிலிருந்து ஒரு வேறொரு நிலைக்கு மாறுகிறோம், வெளியே வருகிறோம் என்றால் அங்கே ஒரு சுன்னத்து இருக்கு. வெளியே வந்த பிறகு தெருக்குள்ளே நடக்கிறோம் என்றால் அங்க ஒரு சுன்னத்து இருக்கு. கடை வீதிக்கு போகிறோம் என்று சொன்னால் அங்க ஒரு சுன்னத்து இருக்கு. இது எல்லாத்தையும் கடைபிடித்தாலே நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா துஆம வ ரஸகனி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. இந்த துஆவை சாப்பிட்டு முடித்த பிறகு ஒருத்தர் ஓதிட்டாருன்னு சொன்னா அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு போகும். இப்ப நாம ட்ரெஸ் போட்டு வந்திருக்கோம் புதுசா, அதாவது நேற்றுடைய ட்ரெஸ் இல்ல, இன்றைக்கு புதுசா என்ன செஞ்சோம், துவைச்சி அயன் பண்ணி அல்லது அயன் பண்ணாம ஒரு ட்ரெஸ்ஸை போடுறோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு துவா இருக்குது. போ கழட்டி போட்ட ட்ரெஸ்ஸை திரும்ப போடும்போது ஒரு துவா இருக்குது. இதை ஓதிட்டா அவருடைய பாவங்கள், முன்னால் உள்ள பாவங்கள் எல்லாம். அன்றாட வாழ்க்கையில நாம செய்ய வேண்டிய காரியங்களை சரியா முறையா செஞ்சிட்டா, அதை துவாவோடு செஞ்சிட்டேன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி, போட்டதையே திரும்ப போடுறாரு அப்படின்னா ஹாதா சவ வரதகனி மின் கைரி ஹவ்லி மின்னி வலா குவா. இப்பதான் போடுறாரு. என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தினம் ஜவுளி கடையில போய் புது ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வந்தாங்க? இல்ல இல்ல, அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சி அயன் பண்ணியோ அயன் பண்ணாமலோ போடுறாருன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி மா உவாரி பிஹி அவ்ரதி வா தஜம்மலு பிஹி ஃபீ ஹயாத்தி. போதும்.
இதையெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னா முடிந்தவரை ஞாபகப்படுத்தி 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 செய்து கொண்டே இருந்தோம்னு சொன்னா நம்மையும் அறியாமல், எப்படி நம்மையும் அறியாமல் அந்த காரியத்தை செய்கிற போது நமக்கு ஞாபகத்துல வரும். செருப்பு போடுறோம், போடும்போது வலதுல போடணும், கழட்டும் போது இடதுல கழட்டணும். போடுகிற போது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி ஹாதா வரஸகனி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா, பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். எப்படி செருப்பு போடுறதுல ஒருத்தர் காலையிலிருந்து ஏதாவது ஒரு பிடித்த பாடலை கேட்டாருன்னு வச்சுங்களேன், அது பிடித்தவங்களுடைய பாடலை கேட்டாருன்னா அது அதுல அதுல என்ன, இரவு நேரத்துல படுக்கும் போது நீங்க நல்லா யோசனை பண்ணிக்கோங்க, படுக்கையில கண்ணை மூடுறதுக்கு முன்னால நீங்க என்னத்தை பாக்குறீங்களோ அது காலையில அதிகாலையில எந்திரிச்சனும் உங்களுடைய வாயில ஓடும். நீங்க இரவுல குரானை ஓதிட்டு படுத்தீங்க, காலையில எந்திரிக்கும் போது நாவுல எந்திரிச்சதுமே என்ன வரும்னு சொன்னா குர்ஆனுடைய வசனம் வரும். ஒருத்தர் இரவுல கண்ணை மூடுகிற போது தேவையில்லாத விஷயங்களை என்ன செய்தார், ஒரு சினிமா பாட்டை எதையோ ஒன்னா படிச்சுக்கிட்டே படுத்துட்டாருன்னா காலையில எந்திரித்ததுமே அவருடைய நாவுல அதுதான் ஓடும். யாருக்காவது அனுபவம் இருந்தா யோசனை பண்ணிக்கோங்க, அதான் நடக்கும். இப்ப தொழுகைக்கு வர்றதே லேட்டு, தாமதமாகத்தான் வருவாங்க, சரியா? அது ஐந்து நேர தொழுகையாக இருந்தாலும் சரி, ஜும்மாவுடைய தொழுகையாக இருந்தாலும் சரி, அவர் சௌரியமாக தான் வருவார். ஆனா எல்லாத்துக்கும் முன்னாடி எஞ்சி போயிடுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஐந்து நேர தொழுகைக்கு பிறகு, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் யார் முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், நூறாவது தடவையாக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ஓதிட்டார்னா அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு போகும். அவருடைய பாவம் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாம அன்றாடம் காலையிலிருந்து ஏதாவது ஒரு தவறை செய்து கொண்டேதான் இருக்கோம். நம்முடைய பார்வைகளாக இருக்கட்டும், நம்முடைய சிந்தனைகளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில நாம சின்ன சின்ன தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறோம். அது இது போன்ற அமல்களின் மூலமாக அழிக்கப்பட்டு போகும். நாம என்ன செய்யறோம்? காலையிலிருந்து தவறு மட்டுமே செய்கிறோம், இது மாதிரியான காரியங்களை செய்யவே இல்லைன்னு சொன்னா நாம செய்கிற அந்த சிறிய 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 பாவங்கள் நாளடைவில் என்ன ஆகும்னா அதுவே பெரிய பாவமாக. அதான் அல்லாஹ் நாம் ஆரம்பத்துல ஓதுன அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அருவருப்பான ஒரு காரியத்தை செய்தால், தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைக்கக்கூடிய ஒரு தவறை செய்தால் அல்லாஹ் நினைவு கூறி அவருடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவார்கள். வலம் இஸ்ஸிரு அலா மா ஃபஅலு, சொன்ன வார்த்தை அதுதான். அவர்கள் செய்கின்ற அந்த தவறில் தொடராக இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொன்னான்.
ஒருத்தர் இரவுல படுக்கைக்கு போறாரு, துவா ஓதணும். நமக்கு தெரிஞ்சது என்னது? அல்லாஹும்ம பிஸ்மிகா மூத்து வாஹியா. குழந்தையாக இருக்கும் போதெல்லாம் அந்த குழந்தைக்கு நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஆனா அதே குழந்தை கொஞ்சம் பெரியவனாகிட்டான்னு சொன்னா சொல்ல மாட்டேங்கிறான். தொட்டில இருக்கிற குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறாங்க என்னன்னு, துவா ஓதுமான்னு சொன்னா ஓதுது. கொஞ்சம் வளர்ந்துட்டா துவா ஓதுமானா ஓதுது. இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா அவன் வேற ஒரு வேலையில ஈடுபட்டுக்கிட்டே தூங்கிடுறான். எல்லாம் எல்லாமே எப்படின்னா அந்த சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எல்லாம் செய்வாங்க. எல்லா நிலைகள்லையும் பிள்ளைகள் நம்முடைய கண்ட்ரோல்ல, நம்முடைய பிடிமானத்துல இருக்கணும். அது எவ்வளவு பெரிய பிள்ளையாக ஆனாலும் நமக்கு பிள்ளை தானே. அப்ப வந்து கழிவறையிலிருந்து புள்ள வெளியே வர்றா அல்லது உள்ள போறா, ஓதிட்டு போன்னு சொல்லணும். வெளியே வந்த பிறகு ஓதுனியான்னு கேட்கணும். சாப்பிட்றதுக்கு பின்னாடி பிஸ்மில்லா சத்தம் போட்டு சொல்லுன்னு சொல்லணும். சாப்பிட்டு முடித்த பிறகு துவா ஓதுனியா அதை சத்தம் போட்டு ஓதுன்னு சொல்லணும். நாம முதல்ல சத்தம் போட்டு ஓதணும். இதையெல்லாம் நாம செய்கிற போது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படுகிற சிறு சிறு தவறுகள் அப்படி களையப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷை. எங்க பாய்க்கு போன பின்னால ஒவ்வொரு நாளுமே உட்கார்ந்து யோசிக்கணும். என்னது, இன்றைக்கு நாம காலையில இருந்து இப்ப படுக்கைக்கு நாம வந்திருக்கிறோமே, என்னென்ன செய்தோம் அப்படி ஒரு லிஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி சொல்லுவாங்க, நீங்கள் கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் உங்களுக்கு நீங்களே கணக்கு கேட்டுக்கொள்ளுங்க. எனக்கு நானே கணக்கு கேட்கணும். உட்கார்ந்து யோசிக்கணும். யோசிச்சு அல்லாஹ்விடத்துல இந்த மாதிரியான துவாக்களை ஓதி லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வ லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு. அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், இதெல்லாம் அதிகமாக நம்ம ஓதும் போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற நெருக்கடிகள் களையப்படும். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யறோம்? பாங்கொலி கேட்கிறோம், பாங்குக்கு பதில் சொல்லணும், பாங்குக்கு பிறகு உள்ள துவாக்களை ஓதணும். கடை வீதியில போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ ஹய்யுல் லா யமூத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇ. இதெல்லாம் ஓதிட்டோம்னு சொன்னாலே நம்முடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு போகும். ஷைத்தான் சொன் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பிலா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இது தஸ்பீஹ் செய்யறது என்ன குறைஞ்சு போகுது? சும்மா அங்க இருந்து கிளம்பி போகும்போது அவன் வீடு வரைக்கும் சொல்லிக்கிட்டே போகலாம். தேவையில்லாத பேச்சுக்களை யார்ட்டையும் பேச தேவையில்லை. இல்ல லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வீடு வரைக்கும் சொல்லிட்டே போகலாம். எவ்வளவு நன்மைகள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டே போனா எவ்வளவு நன்மைகள் சொன்னாங்க. இது அதிகம் அதிகம் என்ன செய்யுங்க, இதை யார் அதிகம் அதிகம் ஓதுறாரோ ஷைத்தான் எப்படி சொல்லுவானா, மனிதனை பாவங்களை கொண்டு நான் அழிக்க நினைத்தேன், அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்வை சொல்லி என்னை அவன் அழித்து விட்டான் அப்படின்னு ஷைத்தான் சொல்றான். இது யார் அதிகமா ஓதுறாலோ அவன். சரி, இப்படி நிறைய துவாக்கள் சொல்லிட்டேன், சரியா? இப்போ ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். துவாவுடைய நன்மை மட்டும் சொல்றேன், ஆனா அந்த என்னன்னு மட்டும் சொல்ல மாட்டேன். வந்து கேட்டுக்கங்க. நான் பல முறை இப்படி செஞ்சிருக்கிறேன், யாரும் வந்து கேட்டதில்லை. எல்லாத்தையும் இங்கேயே சொல்லிட்டா சொல்லதில்லை. நன்மையை மட்டும் சொல்றேன், அது என்னங்கிறத நீங்க வந்து எங்கிட்ட வந்து கேட்டுக்கங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நம்ம பாவங்கள் செய்யறோமா இல்லையா, இதுல இருந்து எல்லாம் நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு, நம்மளை ஷைத்தான் பாவங்களின்பால் தூண்டாமல் இருப்பதற்கு ஒரு அருமையான விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, யார் காலை நேரம் சுபுவுடைய நேரத்துல சுபுவுடைய தொழுகையை தொழுதுட்டார், தொழுது முடிச்சிட்டார், யார்கிட்டையும் பேசாம, யார் இடத்துலையும் பேசாம மூன்று ஆயாத்துகள் இருக்கு. அது என்ன ஆயத்து அதான் கேளுங்கன்னு சொன்னேன். அந்த ஆயாத்துகளை அவர் ஓதுறாரு, ஓதிட்டார். ஓதிட்டார்னா என்ன நன்மை? அவரிடத்துல நாற்பதுனாயிரம் மலக்குகள் வந்துடுறாங்க அவர்கிட்ட. இது மாதிரியான அவர்கள் அவர் அமல் செய்கிறாரா இல்லையா, இதை பூரா அவங்க எழுதுறாங்க, அவரோட நன்மைகளை பூரா எழுதுறாங்க. இது ஒரு நாற்பதனாயிரம் மலக்குகள் அவருக்கு அனுப்பப்படுகிறது. இது அல்லாம ஏழு வானங்கள் இருக்கு இல்லையா, ஏழு வானம், அதிலிருந்து ஒரு மலக்கு அவரின் பக்கம் அனுப்பப்படுகிறார். அவரிடத்துல இரும்பாலான ஒரு ஆயுதம் இருக்கிறது, இரும்பாலான ஆயுதம். ஷைத்தான் இருக்கிறானே, அவருடைய உள்ளத்துல ஏதாவது கெட்ட விஷயங்களை போடுவானானால், ஷைத்தான் ஒரு ஊசலாட்டத்தை போடுறான், தவறான செயலின் பக்கம் தூண்டுறான். இந்த நேரத்துல அவர் வச்சுக்கிறார் இல்லையா இரும்பாலான அந்த ஆயுதம், அதை கொண்டு அந்த ஷைத்தானை அந்த மலக்கு அடிக்கிறார். அடிப்பதனால் அந்த ஷைத்தானுக்கும் அந்த மனிதனுக்கும் மத்தியில எழுபது திரைகள் விழுந்து விடுகிறது. எப்படி? இதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். எங்கிட்ட கேட்டார் ஒருத்தர், ஜமாத்துல இருக்கிறாரு, இந்த துவா என்ன ரசித்து அப்படின்னு கேட்டாரு. சொல்ல மாட்டேன், மூவாயிரம் ரூபாய் கொடுங்க சொல்றேன்னு சொன்னேன். நம்ம அவர் ஃப்ரெண்டு, அதனால அப்படி பேசினேன். காசுக்கு ஆசைப்படுறதெல்லாம் கிடையாது, அவர் நம்மளுடைய நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன், கொடுங்க இவன் கொடுங்க நான் சொல்றேன்னு. கொடுக்கிறேன்னு தயாராகிறான், சொல்லிடுங்க. கடைசி வரைக்கும் சொல்லலை, இப்போ நான் சொல்ல போறதில்லை, தேவையானா வந்து கேளுங்க, சரியா? எழுபது திரைகள் விழுது அந்த தீங்கிழைக்கக்கூடிய அந்த ஷைத்தானுக்கும் அந்த மனிதனுக்கும் மத்தியில்.
இங்க பாருங்க, இது உலகத்துல சரியா? கியாமத்துடைய நாள்ல என்ன நடக்கும்னு சொன்னா, அல்லாஹ்வே சொல்வானாம், நான் தான் உன்னுடைய ரப், நீ என்னுடைய அடியான். அல்லாஹ் சொல்வானா. இந்த அந்த ஆயத்துகளை ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் கொடுக்கிற சிறப்பு தெரியுதா? நான் தான் உன்னுடைய ரப், நீ தான் என்னுடைய அடியான், என்னுடைய அந்த அரிசுடைய நிழலில் நீ நடந்து செல்வாயாக. எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. என்னுடைய அந்த நிழலில் நீ நடந்து செல்வாயாக, ஹவுலுல் கௌசரில் இருந்து நீ தண்ணீர் குடிப்பாயாக. அங்க தண்ணீர் குடிச்சாச்சுன்னா தாகமே எடுக்காது. அப்படிப்பட்ட ஹவுதுல் கௌசரில் நீ தண்ணீர் குடிப்பாயாக. சல்சபீல் அப்படின்னு சொல்லி ஒரு நீரோடு இருக்கிறது, அந்த நீரோடையில் நீ குளித்துக் கொள்வாயாக. கேள்வி கணக்கின்றி எந்த வேதனையும் இன்றி நீ சொர்க்கத்துக்குள்ளே நுழைவாயாக என்று அல்லாஹ் நான்கு விஷயங்களை கொண்டு நாளை மறுமையில் அந்த ஆயாத்துகளை ஓதக்கூடியவருக்கு நன்மாராயம் கூறுகிறான். நான் தான் இரட்சகன், நீ தான் என் ரப், என்னை தான் என்னுடைய அடிமை, என்னுடைய அரிசுடைய நிழலில் நடந்து செல், ஹவுதுல் கௌசரில் தண்ணீர் குடி, சல்சபீலில் குளித்துக்கொள், எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் எந்த வேதனையும் இல்லாமல் சொர்க்கத்துக்குள்ளே நுழைந்து கொள் என்று அந்த ஆயாத்துகளை மூன்று ஆயத்துகளை ஓதக்கூடிய இவ்வளோ பெரிய சிறப்பை சொன்னான். இதையெல்லாம் நாம ஓதுறது மட்டும் இல்லாம நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம என்ன செய்யணும், சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுக்கிற போது சைத்தானுடைய தீண்டுதல் நமக்கு இருக்காது. அப்படியே நமக்கு அந்த மாதிரியான ஒரு தீண்டுதல் ஏற்பட்டாலும் நாம சொன்னோமே ஆரம்பத்திலிருந்து எத்தனை துவாக்கள் சொன்ன அன்றாட வாழ்க்கையில சாப்பிடுகிற போது, குடிக்கிற போது, ஆடை அணிகிற போது, செருப்பு போடுகிற போது, கடை வீதிகள் நடக்கிற போது, தெருவீதிகள் நடக்கிற போது இந்த துவாக்களை எல்லாம் ஓதிட்டா அந்த தீண்டுதலிலிருந்து ஏற்படக்கூடிய சிறிய சிறிய தவறுகளும் மன்னிக்கப்பட்டு போகும். அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்வானாக. இது மாதிரியான அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீகை நமக்கு அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே.